சிலுவையினாலே நமக்கு மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. மனிதன் குற்ற உணர்வினாலே அதிகம் பாதிக்கப்பட்டு பாவம் செய்ததிலிருந்து அவனுடைய மனது குற்ற உணர்வினால நிறைந்து தேவனோடும் நெருங்க முடியாமல் விடுதலையோடும் வாழ முடியாமல் பல நாட்கள் மனிதர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த பாவத்திற்கு மன்னிப்பை தேவன் கொடுக்கிறார். அந்த மன்னிப்பை எப்படி கொடுத்தார் என்பதை இந்த நாளில் தியானிக்க போகிறோம். சிலுவையில் நமக்கு எப்படி மன்னிப்பு கிடைத்திருக்கிறது? இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போது ரெண்டு விதமான பிரசங்கங்களை செய்கிறார். நியாயப்பிரமாணத்துக்கு கீழ் இருக்கிறவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலும் புறஜாதிகளுக்கு kirubai பற்றியும் பிரசங்கம் பண்ணுகிறார். வேதத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொல்றாரு, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிப்பார் அப்படின்னு சொல்லுகிறார். நீங்கள் மனிதர்களுக்கு மன்னித்தால்தான் கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பார். அதே போல இயேசு ஜெபம் பண்ணும் போதும் எப்படி சொல்லி கொடுக்கிறார் என்றால், நாங்கள் மன்னிக்கிறது போல நீர் எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நிபந்தனையின் அடிப்படையிலே சிலுவைக்கு முன்பாக மன்னிப்பு கிடைக்கப்பட்டது. நீங்கள் ஒருவரை மன்னித்தால் உங்களுக்கு கர்த்தர் மன்னிப்பார். நீங்கள் மன்னிக்காம போனா உங்கள் பாவம் மன்னிக்கப்படாது. சிலுவைக்கு பின்பாக வேதம் மன்னிப்பை குறித்து வேறு விதமாக சொல்லுகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தின் 32வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். சிலுவைக்கு முன்னாடி வரைக்கும் நீ மன்னிச்சா நான் மன்னிப்பேன்னாரு. சிலுவைக்கு பின்னாடி வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கர்த்தர் உன்னை மன்னிச்சிட்டாரு, நீ மற்றவங்களை மன்னி என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய மன்னிப்பு உங்களுக்கு கிடைத்து விட்டது. நீங்கள் அதனால மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். சில நேரங்களில் மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறோம். பிறர் செய்த தவறுகளை நம்மால் மன்னிக்க முடிவதில்லை. காரணம், யாரால் மன்னிக்க முடியாது தெரியுமா? மன்னிப்பை பெறாதவர்களால் தான் மற்றவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்க முடியாது. என்னிடத்தில் இருப்பதைத்தான் நான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். சிலுவை மிகப்பெரிய காலமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சிலுவைக்கு முன்னாடி நான் மன்னிச்சா எனக்கு மன்னிப்பானா? இப்பொழுதோ அவர் என்னை அளவில்லாமல் மன்னித்திருக்கிறார். என்னை மன்னித்ததினாலே மற்றவர்களை மன்னிப்பது எனக்கு மிக சுலபம். சிலுவை பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. தேவன் என் பாவங்களை மன்னித்து விட்டார். அவர் மன்னித்தது போல நான் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறேன். இங்கே நிபந்தனையான மன்னிப்பல்ல, அன்பினாலே தேவன் மன்னிக்கிறார். நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அவர் உங்களை சிலுவையில மன்னித்து விட்டு, அவர் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தை இப்படி வாசிக்க புரிந்து கொள்வோமானால் நமக்கு குழப்பமே வராது. சிலுவைக்கு முன் பேசப்பட்ட உபதேசங்கள் வேறு, சிலுவைக்கு பின் பேசப்பட்ட உபதேசங்கள் வேறு. வேதத்துல சில வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு நம்ம குழம்பி போயிடவே கூடாது. சிலுவைக்கு முன் இருந்த உபதேசம், நீ மன்னித்தால் பிதா உனக்கு மன்னிப்பார், ஆனால் சிலுவைக்கு பின் பிதா உன்னை மன்னிச்சிட்டார், அதனால நீ மற்றவர்களுக்கு மன்னி என்று சொல்லி வேதம் அருமையாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சிலுவை குறித்து தியானித்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பிதா உங்களை கிறிஸ்துவுக்குள் மன்னித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து அவர் எப்படி உங்களுக்கு மன்னித்தாரோ அதுபோல நீங்களும் மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்று தேவன் இந்த வசனத்தின் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். மன்னிப்பை பெற்றவர்களாய் குற்ற உணர்விலிருந்து விடுதலை ஆகுங்கள். ஒவ்வொரு நாளும் எப்பொழுதெல்லாம் நீங்கள் செய்த தவறுகளோ குற்றங்களோ உங்கள் மனதில் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய மன்னிப்புக்காக நன்றி என்று சொல்லி நீங்கள் மற்றவர்களையும் மன்னியுங்கள். சிலுவையினால் உண்டான நன்மை மன்னிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. God bless you.